கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா புத்தகம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்துக்கொள்வேன். எனக்கு அருமையானவர்களே, நாம் அவருடைய திராட்சை தோட்டத்திலே இருக்கிற திராட்சை செடிகளாக காணப்படுகிறோம். நாம் அவருடைய சித்தத்தை நிறைவேற்றத்தக்கதாக நல்ல திராட்சரசத்தை தரும்படியாக நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் நம்மை காப்பாற்றுகிறவராகவும் நம்முடைய தேவைகளை சந்திக்கும்படியாக தண்ணீர் பாய்ச்சுகிறவராகவும் ஒருவரும் நம்முடைய வாழ்வை சேதப்படுத்தாதபடிக்கு இரவும் பகலும் நம்மை பாதுகாக்கிறவராகவும் காணப்படுகிறார். இந்த வார்த்தையின் அடிப்படையிலே ஜெபிப்போம். தகப்பனே, நல்ல ரசத்தை தருகிற திராட்சை செடியாக காணப்படும்படியாக உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியாக எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இருபத்தி ஏழு ஏசாயா இருபத்தி ஏழு மூன்றின் பிரகாரம் நீர் எங்களை காப்பாற்றுவீராக, எங்களுடைய தேவைகளை சந்திக்கத்தக்கதாக தண்ணீர் பாய்ச்சுவீராக, ஒருவரும் எங்களை நாசப்படுத்தாதபடிக்கு சேதப்படுத்தாதபடிக்கு இரவும் பகலும் எங்களை காத்துக்கொள்வீராக. இப்பொழுதும் இந்த வார்த்தையை ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் நீர் காப்பாற்றி அவர்களுடைய தேவைகளை சந்திக்கத்தக்கதாக தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அவர்களை சேதப்படுத்தாதபடிக்கு இரவும் பகலும் காத்துக்கொள்ளும்படியாக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் அவ்வண்ணமாகவே செய்தபடியினாலே நன்றி சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்துல ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. கர்த்தர் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பார்.